சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து 49 நாட்கள் பயிற்சி செஞ்சு வந்தோம். அது முதல் நிலை. இரண்டாம் நிலை, ஒரு வாரத்திற்கு சந்திரநாடி சுத்தி அப்படிங்கிற பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இன்னைக்கு இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது நாள் நீங்க இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது மன அமைதி, கவனம், பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, சீரான இரத்த ஓட்டம், ஆழ்ந்த உறக்கம், இதுல ஏதாவது ஒரு குணாதிசயம் உங்களுக்கு மேலோங்கும். ஒண்ணுதான் மேலோங்கும் சொல்ல முடியாது, 2-3 நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இரவுல ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா அந்த வேலையில முழு கவனம் ஏற்படும். அந்த வேலையை செய்யும் போது பொறுமையா செய்வோம். அந்த வேலையில பதட்டம் இல்லாம செயல்படுவோம். ஒரு நிதானம் இருக்கும். அப்ப நம்மளுடைய இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நீங்க கண்டிப்பா 7 நாட்களுக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி தான் செய்யணும். நான் ஏற்கனவே 49 நாள் பயிற்சியில 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சூரிய நாடி சந்திர நாடிங்கிறது மாறி மாறி ஓடும். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செய்யணும்னு சொன்னேன். அது உங்களுடைய கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியையும் சீரமைப்பதற்காகவும் நாளமிலா சுரப்பிகளை சீராக இயங்க வைக்கிறதுக்காகவும் நாம 49 நாள் அப்படி பயிற்சி செஞ்சோம். இப்ப முழுமையா நாளமிலா சுரப்பிகளையே சீராக இயக்குவதற்காக ஒவ்வொரு 7 நாள், அதாவது சந்திர நாடிக்கு 7 நாட்கள், சூரிய நாடிக்கு 7 நாட்கள், சுழுமுனை நாடிக்கு 7 நாட்கள் அப்படின்னு மொத்தம் 21 நாள் பயிற்சி மேற்கொள்ள போறோம். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க 7 சுவாசம் செய்யணும். ஒரு ஆதாரத்திற்கு ஒரு சுவாசம் அப்படிங்கிற விதிமுறையில கண்டிப்பா ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் விழிப்பு நிலையில இருப்பான். அப்ப 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு 7 முறை இந்த பயிற்சியை செஞ்சிருக்கலாம். 7 முறை முடியாதவங்க 6 முறை பயிற்சி செய்யுங்க. கண்டிப்பா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் செய்யணும். எனக்கு நேரம் இருக்குங்கிறதுக்காக அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் செய்யக்கூடாது.
4 மணிக்கு செஞ்சீங்கன்னா அடுத்து 6 மணிக்கு, 5 மணிக்கு செஞ்சீங்கன்னா அடுத்து 7 மணிக்கு, அது மாதிரி. இப்ப இந்த பயிற்சியை செய்யும் போது நீங்க நேரம், கிழமை அதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டாம். எந்த நாடி பண்ணணுங்கிறதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டாம். ஒரே கவனம், 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சந்திர நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்யணும். நீங்க ஆபீஸ்ல இருந்தா கூட செய்யலாம். இப்ப நாம இந்த சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யும் போது துண்டோ வாசித்தண்டமோ உபயோகப்படுத்தல. அதனால நீங்க வலது கையை உபயோகிச்ச இந்த நாடி சுத்தி பயிற்சியை செய்யலாம். துண்டோ வாசித்தண்டமோ உபயோகப்படுத்தினாதான் சந்திர நாடி சுத்தி செய்யும் போது வலது கையை மேல தூக்கக்கூடாது. இப்ப நாம 7 தடவை தான் இந்த பயிற்சியை செய்ய போறோம். ஏன்னா இதுக்கு முதல் பகுதியில 27 முறை பயிற்சி செஞ்சோம். அதனால துண்டோ வாசித்தண்டமோ உபயோகப்படுத்தணும்னு சொன்னேன். ரெண்டாவது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இப்ப பயிற்சி செய்ய போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப அலுவலகத்துக்கு நீங்க துண்டு வாசித்தண்டம்லாம் எடுத்துட்டு போக முடியாது. நீங்க 7 தடவை செஞ்சாலே போதுமான பலன் கிடைக்கும். அதனால இந்த ரெண்டாவது நாள் பயிற்சி இப்ப நாம மேற்கொள்வோம். இதுக்கு கபாலபதி, பஸ்திரிகா அந்த அடிப்படை பயிற்சியெல்லாம் செய்யணுமானா அதெல்லாம் தேவையில்லை. நீங்க நேரடியாகவே இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். மேலும் வாழ்வியல் யோகா அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன், அதையும் பார்த்து பயிற்சி செய்ய போறீங்க. அதாவது படுக்கையில இருந்து எந்திருக்கும் போதே நீங்க என்ன பண்ண போறீங்க, சூரிய நமஸ்காரம் மாதிரி பயிற்சி செய்ய போறீங்க. அதே மாதிரி கண் பயிற்சி செய்ய போறீங்க. அப்ப ஓரளவு உங்கள் உடலும் மூளையும் அன்றாடம் செயல்பட தேவையான சக்தியை பெற்றிருக்கும். அதே மாதிரி தினமும் காலையிலேயே என்ன பண்ண போறீங்க, அந்த பிரணவ மந்திர தியானமும் சொல்லியிருக்க போறீங்க. இது எல்லாமே என்னன்னா அங்கங்க ஒரு 2-2 நிமிஷம் ஒதுக்கி நீங்க பயிற்சி செய்யறீங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நிறைய நேரம் மிச்சமாகும். நீங்க தொடர்ந்து 1 மணி நேரம் ஆசனம் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, புது பொண்டாட்டி புது புஸ்தகம்னு சொல்லுவேன். எந்த ஒரு கலையும் புதுசா படிச்சோன்னா ரொம்ப நாள் ஆர்வமா செய்வோம், ஒரு 6 மாசம் வரைக்கும். அப்புறம் ஆர்வம் குறைஞ்சிரும், பயிற்சி செய்ய மாட்டோம். ஒரு 3 வருஷம் இடைவெளி விட்டுட்டு அடுத்து குருநாதரை மாத்திடுவோம், அவருடைய ஃபீஸை மாத்திடுவோம். ஆனா உண்மையிலேயே யோகா பயிற்சிங்கிறத நீங்க அன்றாடம் டெய்லி பல் துலக்கிற மாதிரி செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கணும். இங்க குருநாதரை மாத்தி பிரயோஜனம் இல்லை, அந்த கட்டுற கட்டணத்தை மாத்தி பிரயோஜனம் இல்லை. எல்லாருமே திருப்பி திருப்பி ஒரே விதமான பயிற்சியை தான் பேரை மாத்தி மாத்தி வியாபாரம் பண்ண போறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால நிச்சயம் நான் சொல்லக்கூடிய இந்த மெய்ஞானத்தை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளை இரண்டாவது நாள் சந்திர நாடி சுத்தி பயிற்சி. இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரம், மூலாதாரத்தை மனசுல நினைச்சு இடது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கிறோம், இடது பக்கமே மூச்சை வெளியில விடுறோம். ஹம் சோ.
சுவாதிஷ்டானம் ஹம். சோ. மணிப்பூரகம் ஹம். சோ. அநாகதம் ஹம். சோ. விசுத்தி ஹம். சோ. ஆக்ஞா ஹம். சோ. சகஸ்ராரம் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இப்ப இந்த இரண்டாம் நிலை பயிற்சியில நான் கிழமை, தேதி அதெல்லாம் சொல்லலை. காரணம் என்னன்னா, இந்த காணொலியை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் பார்க்குறீங்க. நீங்க என்னோட தொடர்ந்து 49 நாள் பயிற்சி செஞ்சிருந்தீங்கன்னா நான் கிழமை தேதியெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனா இப்ப 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க சந்திரநாடி சுத்தி பயிற்சி தான் செய்யணுங்கிறப்ப இந்த இடத்துல நாளுக்கும் கோளுக்கும் வேலை இல்லை. அதை பத்தி இந்த பயிற்சி முடியும் போது உங்களுக்கு முழுமையா விளக்கம் கொடுக்கிறேன். நிச்சயம் சரயோக பயிற்சியின் இரண்டாம் நிலை பயிற்சியான இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை தொடர்ந்து என்னுடன் இணைந்து 7 நாட்கள் பயிற்சி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நம் மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.